வணக்கம் மக்களே. ரசிகர்களை ஏமாற்றிய Dhoni csk vs Punjab மேட்ச்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். csk பஞ்சாப் அணியை ரெண்டாவது முறையா தர்மசாலால சந்திக்கிறாங்க. இந்த மேட்ச் கொஞ்சம் டஃபா தான் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சென்னையில நடந்த மேட்ச்ல பஞ்சாப் அணி ரொம்ப அபாரமா வெற்றி பெற்றிருந்தாங்க. கண்டிப்பா அதுக்கு திருப்பி கொடுக்கிற வகையில csk விளையாடுவாங்க அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணி பவுலிங்கை சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஓபனர்ஸா களமிறங்கின ரஹானே மற்றும் ருத்ராஜ் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா ரஹானே கரெக்டா ஒன்பது ரன்கள்ல அவுட் ஆயிருப்பாரு. அடுத்து ருத்ராஜ் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு பந்துகள்ல முப்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து அவுட் ஆயிருப்பாரு. csk ல ருத்ராஜ், சிவம் துபே இவங்க ரெண்டு பேரும் தான் ஓரளவுக்கு கொண்டு போவாங்க. ஆனா ருத்ராஜ் இன்னைக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பாத்தீங்கன்னா டேரியல் மிச்சல், அவரு எல்பிடபிள்யூல அவுட் ஆயிருப்பாரு. பத்தொன்பது பந்துகள்ல முப்பது ரன்கள் எடுத்திருப்பாரு. சிவம் துபே சிக்ஸ் சிக்ஸா அடிச்சு ரசிகர்களை ஒரு ஹைப்ல வச்சிருப்பாரு. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல, வந்தோடனே டக் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அடுத்து மொயின் அலி பதினேழு ரன்கள் அவுட் ஆயிருப்பாரு. ரவீந்திர ஜடேஜா இருபத்தி ஆறு பந்துகள்ல நாற்பத்தி மூணு ரன்கள் எடுத்து அவுட் ஆயிருப்பாரு. அடுத்தடுத்து விக்கெட்கள் போயிட்டே இருக்கும். அடுத்ததா தல dhoni களம் இறங்கியிருப்பாரு. csk ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் dhoni களத்துக்கு வந்தாலே போதும் ரொம்பவே குஷியாயிருவாங்க. மேட்ச் பார்க்க வரதை விட dhoniயை பார்க்க வரவங்க தான் ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தடவை dhoni ரசிகர்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்த உடனே டக் அவுட் ஆயிட்டாரு. இது ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியாவே இருந்தது. அதுவும் கோல்டன் டக் அவுட். dhoni எப்பவுமே கடைசியில ஒரு நாலு பால் இருக்கும் போதுதான் வருவாரு. வந்தா சிக்ஸ் போர் அடிப்பாரு, இல்லையா ஒரு ரன் ஓடிட்டு அப்படியே அந்த மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு போவாரு. ஆனா போன மேட்ச்ல பஞ்சாப்க்கு எதிரான மேட்ச்ல தான் ரன் அவுட் ஆயிருப்பாரு. அதுலயே ரசிகர்கள் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான் ஆயிருந்தாங்க. மேட்ச்னு வந்துட்டா இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தானே. ஆனா இந்த தடவை பாத்தீங்க அப்படின்னா டோட்டல் டிசப்பாயிண்ட் தாங்க சொல்லணும். ஏன்னா வந்த உடனே கோல்டன் டக் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. எப்படியோ சமாளிச்சு இருபது ஓவர் முடிவுல ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் குவிச்சிருப்பாங்க csk. நன்றி, வணக்கம்.